ஜனாதிபதி நிதியத்தின் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சிறப்பு சித்தியை பெற்ற மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக மண்டபத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் G G S C Roshan தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன, கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றி அறுபது மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது.
මේ මෙතෙන්ට පැමිණලා අපේ ඉන්න දූ දරුවන් සඳහා අද ජනාධිපති අරමුදලෙන් රුපියල් මිලියන තිස් හයක ප්‍රමාණයක මුදලක් අද ඔබ වෙත ලබා දීම සඳහා අපි රැගෙන විත් තිබෙනවා.
இங்கு வருகை தந்துள்ள பிள்ளைகளுக்காக இன்று ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் நிதியை வழங்குவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். கல்வி மேம்பாட்டிற்காக இந்த வருடம் மூவாயிரத்து ஐநூற்றி எழுபத்தைந்து மில்லியன் பாரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
අධ්‍යාපන වර්ධනය සඳහා මේ අවුරුද්දේ රුපියල් මිලියන තුන්දාස් පන්සිය හැත්ත පහක විශාල ධනස්කන්ධයක් මේ රටේ ජනතාවගේ අධ්‍යාපනය වෙනුවෙන්, දරුවන්ගේ අධ්‍යාපනය වෙනුවෙන් මෙම අරමුදල සඳහා වෙන් කරන්න අපි සැලසුම් කරලා තියෙනවා.
பாரிய நிதியை இதற்காக நாம் ஒதுக்கியுள்ளோம். மகாபொல பல்கலைக்கழக மாணவர் புலமை பரிசிலுக்காக இந்த வருடத்திற்குள் ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
මහපොළ ශිෂ්‍යත්ව සඳහා මේ අවුරුද්ද තුළ මේ රුපියල් මිලියන එක්දාස් අටසීයක විශාල මුදලක් වෙන් කරලා තියෙනවා මේ අපේ විශ්වවිද්‍යාල දූ දරුවන් සඳහා.
யானை மோதலால் பெற்றோரை இழந்த பிள்ளைகள் உள்ள சுமார் ஐம்பது குடும்பங்களுக்கான கல்வி தேவைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும், குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களின் பிள்ளைகளின் கல்விக்காக நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
වෙච්ච අහිමි ගැටුම් නිසා නැති වෙච්ච අභිවෘද්ධිය සඳහා පමණක්මයි.
சும்மா பாருங்க, நீங்கள் ஒரு லக்கி லாட். டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டிஸுக்கு போகிறான், வேறு வேறு யூனிவர்சிட்டிக்கு. அந்த டிகிரி முடிஞ்சிட்டான், டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் காணாது ஜாப் எடுக்கிறதுக்கு. ஜாப் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கட்டாயம் ஸ்கில்ஸ் வேணும். First skill is communication skill. நீங்கள் நல்லா கதைக்க வேணும், அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்கில். நீங்கள் படிக்க வேணும், ப்ரொமோட் என்ஹான்ஸ் பண்ண வேணும். நீங்கள் அது நீங்களுக்கு நல்ல இந்த எல்லாம் ஸ்கில்ஸ் வர வேணும். ஏனென்றால் நாங்கள் அப்படி சொல்கிறோம், நாங்கள் கந்தலாயில் கிழக்கு மாகாணத்தில் பிறந்தால் அதுதானே அப்படி சொல்கிறோம். இந்த மாதிரி அப்படி சொல்ல ஒரு நாலு மூன்று நாலு வருஷத்துக்கு பிறகு வந்து சொல்ல வேணும், அம்மா அப்பா உங்களுக்கு இப்போ ரெஸ்பெக்ட் பண்ணலும் நாங்கள் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து வந்தேன்டா, அதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணுறான்.
சில சலுகை கடிதங்கள் அது போன்று பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் மூலமாக மாத்திரம்தான் இந்த நிதியம் அனைவரையும் சென்றடையக்கூடிய ஒரு நிலைமை இருந்திருந்தாலும் இன்று அது மாற்றமடைந்து இன்று பொதுவாக மக்களுக்கு திறந்து விடப்பட்டிருக்கின்றது. சில மாதங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் கூட ஒரு பட்டியல் வாசிக்கப்பட்டது, இந்த ஜனாதிபதி நிதியம் எந்த வகையிலே கடந்த காலங்களில் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது என்று. ஆனால் நாங்கள் நம்புகின்றோம் அவை அனைத்தும் மாற்றி அமைக்கப்பட்டு இன்று இது மக்களுக்கான ஒரு அடிப்படையான விடயமாக இன்று வழங்கப்பட்டிருப்பது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றத்தினை இன்று நமக்கு எம், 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 எம் கண்முன்னே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.